எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்கு ஜூலை மாத பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். அதாவது ராசியில் சந்திரன் என்ற இடம் தான் ராசின்னு சொல்லுவோம். இப்போது கன்னி ராசியில் சந்திரன் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா சந்திரனோட சேர்ந்து கேது பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயல்பாகவே குழப்ப நிலைகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி. ஸோ ராசிக்கு ஆறாம் இடத்துல சனி பகவான் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நோய், எதிரி, கடன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. அதாவது கடன் இருந்தாலும் அதை அடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அதாவது ஒரு லோன் மூலியமாக அடைக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு இடத்த விற்று அடைக்கலாம் அப்படிங்கக்கூடிய ஒரு வாழ் வழிகளை உருவாக்கி கொடுப்பார். அதாவது கடன்கள் உங்களுக்கு இவ்வளோ நாள் இருக்குது அப்படின்னா அந்த கடன்களை உங்களுக்கு ஒரு வேலை வாய் வேலை இல்லாதவங்க வேலை கிடச்சிச்சு அப்படின்னா அந்த வேலையின் மூலியமாக அந்த கடன்களை அடைக்கலாம். ஸோ அந்த கடனை அடைக்கக்கூடிய ஒரு வழிவகையை இந்த சனி பகவான் உருவாக்குவார். அதே மாதிரி எதிரிகள் இருந்தாலும் வேலை பார்க்குற இடத்துல நமக்கு ஒரு டார்ச்சர் பண்ணக்கூடிய ஆட்கள் இருந்தாலும் அதையும் சரி பண்ணக்கூடிய ஒரு சூழல் உருவாகும். ஸோ வேலையில் ஒரு நமக்கு உடலில் வந்து ஏதாவது பிரச்சனைகள் இருந்தால் கூட அது கூட சரியாகக்கூடிய ஒரு அமைப்பில் இப்போ இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம். ஸோ ராசிக்கு ஏழாம் இடத்துல ராகு பகவான். அதாவது கூட்டு தொழில்கள் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு அந்த அளவுக்கு சிறப்பு இல்லைன்னு சொல்லணும். ஸோ நண்பர்கள் வழியில் ஒரு பெரிய ஆதாயங்கள் கிடைக்காது. ஒரு நண்பர்கள் வழியில் ஒரு வேலை வாய்ப்போ இல்லை நண்பர்களால் எந்த ஒரு முன்னேற்றமும் பெருசாக இப்போ உள்ள காலகட்டத்தில் உங்களுக்கு அமையாது. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான். ராசிக்கு ஏழு எட்டு ஒன்பதாம் இடத்துல குரு பகவானுங்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது தந்தையின் வழியில் உங்களுக்கு ஒரு சில அனுகூலமான பலன்கள் கிடைக்கலாம். அதே மாதிரி பூர்வ புண்ணியம் சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு, இடங்கள் உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய இடங்கள் மூலியமாக வருமானம் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகும். அதே மாதிரி ராசிக்கு பத்தாம் இடத்துல சூரியன். ஸோ பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சூரியன் அப்படிங்கிறது தந்தையின் வழியில் ஏதாவது தந்தையினுடைய தொழிலையோ இல்லை தந்தையின் மூலியமான ஒரு ஆலோசனை மூலியமாகவோ உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்புகள் கிடைக்கவோ இல்லை உங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு ஒரு முன்னேற்றம் கிடைக்கவோ வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ராசிக்கு பதினோராம் இடத்தில் புதன் சுக்கிரன். ஸோ ராசிக்கு பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் புதன் என்ன செய்யும் அப்படின்னா உங்களுடைய கல்வியின் மூலியமாக ஒரு வாய்ப்புகள் லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி இப்போ நீங்கள் ஒரு வண்டி வாகனம் வச்சுருக்கீங்கன்னா அதன் மூலியமாக ஒரு வருமானங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி நீங்கள் ஏதாவது ஒரு இன்ஸ்டியூஷன் நடத்துகிறீங்க அப்படின்னா அதன் மூலியமாக ஒரு வருமானம், அதாவது கல்வி மூலியமாகவும் வண்டி வாகனங்கள் சொத்துக்கள் மூலியமாகவும் ஆதாயம் உண்டு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பொதுவான பலன் தான். ஸோ இதில் வந்து ரொம்ப நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு இப்போதைக்கு அப்படின்னு பார்த்தா குரு பகவான் உங்களோட ராசியை பார்க்குறார். ஸோ திருமணம் செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி ராசிக்கு மூன்றாம் வீட்டை பார்க்குறார் குரு பகவான். ஸோ மூன்றாம் வீட்டை பார்க்கக்கூடியது நீங்கள் ஏதாவது ஒரு முயற்சிகள் செஞ்சாலும் அந்த முயற்சிகள் கைகூடுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. முயற்சிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக தோணக்கூடிய ஒரு வாய்ப்புகளை வழங்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி குரு ஐந்தாம் வீட்டை பார்க்குறார். குரு ஐந்தாம் வீட்டை பார்க்குறது அப்படிங்கிறது குழந்தைகள் அப்படிங்கிறது, குழந்தைகள் இல்லாதவங்களுக்கு குழந்தைகள் அப்படிங்கிறது, குழந்தைகளோட கல்விக்கு ஒரு பணம் வேணும் அப்படின்னா நிச்சயம் அந்த பணம் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஸோ குழந்தைகளின் எதிர்காலத்துக்கு ஒரு நல்ல திட்டமிடல் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும். அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சனி ஆறாம் இடத்துல இருந்து மூன்றாவது பருவம் எட்டாம் வீட்டை பார்க்கறது அப்படிங்கிறது போக்குவரத்தில் கவனம் தேவைன்னு சொல்லலாம். அதே மாதிரி சன்னண்டாம் பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார் ஏழாவது பார்வையாக. ஸோ கணவன் மனைவிக்குள் சண்டைகள் வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. அதில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பயணங்கள் மூலம் விரயங்கள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பொதுவாகவே விரயங்கள் ஆகக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு பொருளாதாரத்தில் கொஞ்சம் கண்ட்ரோலாக நம்ம செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு நம்ம பார்த்துக்கணும். அதே மாதிரி எச்சரிக்கையாக இருக்கக்கூடியது மூன்றாம் இடம். மூன்றாம் இடம் சகோதர சகோதரிகள் இருக்கவங்களுக்கு அந்தளவுக்கு ஒரு சிறந்த அனுகூலமான பலன்கள் கிடைக்காது. ஸோ அவங்க விஷயத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்கணும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நமக்கு வந்து முன்னே முயற்சிகள் செய்தாலும் அதில் தடைகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்குன்னு சொல்லலாம். இதெல்லாம் எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி புதன் சுக்கிரன் ஐந்தாம் வீட்டை பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக குழந்தைகளுக்கு இந்த இந்த கோச்சார நிலை நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் இல்லாதவங்களும் குழந்தைகள் கல்வி அப்படிங்கக்கூடியது சிறப்பாக இருக்குது. அதே மாதிரி உங்களுடைய பூர்வ வீக இடத்துல ஏதாவது நம்ம வந்து ஒரு வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்களும் தாராளமாக செய்யலாம். ஸோ அந்த மாதிரி அமைப்புகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இருக்குது. அதே மாதிரி சூரியன் வந்து நாலாம் வீட்டை பார்க்குறார். அதாவது தந்தையின் மூலியமாக இருக்கக்கூடிய அனுகூலங்கள் நிச்சயமாக கிடைக்கும். தந்தையின் மூலியமாக ஆதாயம் உண்டு. தந்தை வழி சொத்துக்கள் அப்படின்னு நிச்சயமாக கிடைக்கும். அதே மாதிரி பேச்சை குறைக்கக்கூடிய ஒரு அமைப்புகள் அப்படிங்கிறது செவ்வாய் வந்து பன்னெண்டாம் வீட்டை பார்க்குறார். அதை கணவன் மனைவிகளுக்குள்ளே கொஞ்சம் பேச்சுவார்த்தைகளை கண்ட்ரோலாக பேசிக்கிறது நல்லது. அதே மாதிரி மூன்றாம் வீட்டை பார்க்குறது சகோதர சகோதரிகளிடத்திலும் ரொம்ப கவனமாக பேசணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு. அதே மாதிரி தாயார் வழியில் உள்ள உறவுகள்டையும் ரொம்ப கவனமாக பேசணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இதெல்லாம் மிக கவனமாக பேசக்கூடிய ஒரு அமைப்புகள். இது எல்லாமே ஒரு பொது பலன் தான். தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்த ராசிகள் போவோம். உங்களுக்கு ஏதாவது தனிப்பட்ட சந்தேகங்கள் இருக்குது அப்படின்னா நம்ம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்கள். அதுக்கும் பதில்கள் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? தொடர்ந்து அடுத்தடுத்த ராசிகளுக்கு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.